தூத்துக்குடி மாநகராட்சி பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய, முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி ஒன்று முடிய மற்றும் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு ஆகிய வார்டு பகுதியில் உள்ள மக்களுக்கான குறைதீர்க்கும் முகாம் வருகிற பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் கிழக்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து மாண்புமிகு மேயர் அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது. மேற்படி முகாமில் புதிய சொத்து வரி விதித்தல், காலி மனை வரி விதித்தல், சொத்து வரி மற்றும் குடிநீர் கட்டண பெயர் மாற்றம், பிழை திருத்தங்கள், புதிய குடிநீர் இணைப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, கட்டிட அனுமதி, தெருவிளக்கு, பிறப்பு இறப்பு சான்று திருத்தம் மற்றும் பொது சுகாதாரம் தொடர்பான மனுக்களை மேற்கண்ட முகாமில் கொடுத்து பொதுமக்கள் பயனடைய அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இங்ஙனம் ஆணையாளர் தூத்துக்குடி மாநகராட்சி.